அல்லது நூறு ரூபாய் டிக்கெட் ஆயிரம் ரூபாய் வித்து அப்படியெல்லாம் கிடையாது. நாங்கள் தெருப்பாடகர்கள், நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம், போராடி சிறைக்கும் சென்று கொண்டிருக்கிறோம். நீ என்னடா பண்ணுன தம்பி? சிவப்பு மஞ்சள கலந்து பாரு, காவி வருது சித்தப்பு.
கோவணனையும் நாயையும் போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும், அறிவாலயம் வளர்க்கக்கூடிய நாயின்ட்டு. நான் திரும்ப அதுதான் பதிவு போட்டேன், நாய்களை கேவலப்படுத்த வேண்டாம், அது விசுவாசமாக இருக்கும் ஒரு முதலாளிக்கென்று. ஆனால் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் தான் நம்ம அப்படி பார்க்க முடியும், தெரு நாய்களை நம்ம அப்படி பார்க்க முடியாது. யார் பிஸ்கெட் போட்டாலும் சாப்பிடும், புரியுதுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில்
அனிதா இறந்தப்போ எங்க போனீங்க சிவகாசி?
பவுன்சர்ஸ் கை வைக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு எவன் கொடுத்தான்? நாட்டில் அடிக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு எவன் கொடுத்தான்? பத்திரிகையாளனுக்கு செய்தி எடுக்கிறது தான் வேலை, அவங்க கூட போய் சண்டை போட்டு அடிக்கிறது உனக்கு வேலை கிடையாது, புரியுதுங்களா? ஒருவேளை பவுன்சர் உங்களை தள்ளி இருந்தாக்கா நீங்கள் போய் காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா, போய் அடிச்சுப்பீங்களா? இப்போ பதிலுக்கு அதுதான் சொல்கிறேன்ல, இந்த திமிரு, இந்த மாதிரியான செயல்பாடுகள் உங்களை யார் செய்ய வைத்தது, எதனால் செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இயற்கையாக உங்களுக்கு புரிகிறது. நீங்கள் விஜய் குறித்து பேசினப்ப பொங்கியிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டுப்பண்டா. நீங்கள் விஜய் குறித்து தனிப்பட்ட முறையில் பேச வச்சப்பெல்லாம் சொந்த கட்சியில் இருக்க பல நபர்களுமே கம்முன்னு இருந்துட்டு இன்றைக்கி அவன்லாம் என்னை பற்றி பேசுறதுக்கான ஒரு விஷயத்த உள்ளேருந்து எவனோ ஒருத்தன் ஆரம்பிச்சு விட்டுருக்கிறான். நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு நிகழ்வு ராசாக்கு இங்கே பெருசாக எந்த விபத்தும் ஏற்படலை, இயற்கை உங்களுக்கு எதிராக செயல்படுகிறன்றதை நம்ம சொன்னோம். அதுக்கே நீ இவ்வளோ வரைஞ்சிக்கிட்டு யோக்கியஸ்த மாதிரி வரேனாக்கா இவ்வளவு அவதூறுகளை விஜய் வச்சு பேச வச்சிங்களே, அப்போல்லாம் எங்கடா போயிருந்தீங்க? வாயில் என்ன வச்சுட்டு உட்காந்தீங்க? அட்ரஸ் இருந்தால் குட்றா போடுறாங்களா? நான் பதிவுகள் பெருசாக கமெண்ட் படிக்கிறதுல பார்த்துட்டு சொன்னாங்க, ஏன்டா அட்ரஸ் தெரிஞ்ச எனக்கு என்ன பொண்ணா கொடுக்க போகிற? அப்படியே கொடுத்தாலும் உன் வீட்டிலேருந்து எடுக்கிறதா இல்லை. நீ நாகரிகமாக இருந்தால் நாங்கள் நாகரிகமாக இருக்கோம். தாலியை காட்டினா பட்டனை காட்டினா என்னென்னமோ செஞ்சான், கொலுசு மூக்குத்திலலாம் விட்டுருக்குமா, தம்மா துண்டு மூக்குத்தில எவ்வளோ அட்வான்ஸாக யோசிக்கிறானுங்க பாரு. இதில் கூடுதலான ஒரு கேவலமான விஷயம் என்னன்னாக்கா, காதில் தாய்ச்சை வச்சு அடிச்சு அடிச்சு பார்த்தாங்க பார்த்தீங்களா, காதுக்குள்ளே பிட்டு வச்சுட்டு போயிடுவான். நம்ம எனக்கு என்ன வேதனைனா, உனக்கு ஓட்டை இருக்கிறதுலாம் வச்சுட்டு பிட்டு வைப்பானா, நவதோரம் இருக்குது எல்லாத்துலையும் செக் பண்ணுவேடா.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் Ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் முதன், நலமா இருக்க முதன்.
மதுரையில விமான நிலையத்திற்கு விஜய் அவர்கள் வரும்போது பத்திரிகையாளர்களுக்கும் பவுன்சருக்கும் சில தள்ளுமுள்ளுகள் ஏற்பட்டதா, அதுல பவுன்சர்களை அடிச்சிருக்கதா சில தகவல்லாம் வந்து பார்க்க முடியுது. படப்பிடிப்பை முடிச்சுட்டு வர்ற இந்த நேரத்துல இந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. இவ்வளோ ஒரு கூட்டத்தையும் சமாளிக்க முடியாத அளவுக்கு தான் விஜயினுடைய ரெகுலர் பயணமாகவே அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. இதற்கு நடுவில் சுற்றுப்பயணம் எப்படி, ரோட் ஷோ எப்படி, இதெல்லாம் கேட்கும் போதே வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் மாறுது. ஸோ இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்கறது?
பத்திரிகையாளர்களுக்கு என்று ஒரு தர்மம் இருக்குது, ஒரு அறம் இருக்கிறது. தற்போது பல ஊடகவியலாளர்கள் திமுகவின் கொத்தடிமைகளாக மாறி கிடப்பது தான் உள்ளபடி வேதனையான விஷயம். நீங்கள் விஜய் அவர்களை குறித்து அநாகரிகமாக அவதூறாக கோவணன் ஒரு கோமணத்தை வச்சு பாட்டு பாட வச்சானுங்க தெரியுமா?
ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து இழிவா மலிவா வந்து பொது மேடைகளில் பேசின பொழுது அன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர் கண்டிக்கலை.
அது திமுக சொல்லி தான் பாடியிருக்காரா?
வேறு யார் சொல்லி பார்த்துருக்க முடியும்?
இல்லை, அவர் இதுக்கு முன்னாடி நிறைய பாடல்கள் சமூகம் குறித்து பாடியிருக்காரு.
அது முன்னாடி, புரியுதுங்களா? அதுதான் நான் சொன்னேன், கோவணனையும் நாயையும் போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டுக்கிட்டு இருந்தானுங்க எல்லாரும், அறிவாலயம் வளர்க்கக்கூடிய நாயின்ட்டு. நான் திரும்ப அதுதான் பதிவு போட்டேன், நாய்களை கேவலப்படுத்த வேண்டாம், அது விசுவாசமாக இருக்கும் ஒரு முதலாளிக்கென்று. ஆனால் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய் தான் நம்ம அப்படி பார்க்க முடியும், தெரு நாய்களை நம்ம அப்படி பார்க்க முடியாது. யார் பிஸ்கெட் போட்டாலும் சாப்பிடும், புரியுதுங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் என்ன கேட்குறேன், ஸ்டாலின் போகும் பொழுது, ஜெயலலிதா போகும் பொழுது, கருணாநிதி போகும் பொழுது இப்படி பத்திரிகையாளர்கள் போய் இந்த இப்படி உள்ளே போந்து இந்த மாதிரி வந்து அத்துமீறி வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கூட இருக்கக்கூடிய நபர்களை அடிச்சிருப்பீங்களா? விஜயோடைய பவுன்சர்ஸ் திரும்பி உங்களை அடிச்சிருந்தானா உங்கள் நிலைமை என்ன இருக்கும்னு யோசிச்சு பார்க்கணும்ல. அதை விஜய் அவர்கள் விரும்பவில்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போது எதற்காக விஜய்க்கு ஒய்பிரிவு பாதுகாப்புன்னு கேட்டானுங்கல்ல, பல பேர் கேட்டாலும் அறிவு எடுத்தனமா, அவன் எல்லாத்துக்கும் இது தெரியுதா? சாமானியனாக ஒருத்தன் ரோட்டில் வர்றதுக்கும் விஜய் அவர்கள் பல கோடி நபருடைய முகமாக பல பல கோடி நபர்களுடைய அன்பையை சம்பாதித்த நபர்கள் ரோட்டில் வருவதற்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு முதலமைச்சர் போனாலே இன்றைக்கி வந்து ஒருத்தன் கண்டுக்க மாட்டான், துணை முதலமைச்சர் போனால் கண்டுக்க மாட்டான். விஜய் அவர்கள் போனாக்கா எப்படி ஒரு இம்பேக்ட் இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல. ஸோ ஆர்எஸ் பாரதி சொன்னார் தெரியுமா, ரெட் லைட் மீடியான்ட்டு. அந்த அளவுக்கு குறித்து நீங்கள் கேள்வி எழுப்பி ரொம்ப கேவலமாக தான் விமர்சனம் பண்ணீங்களா? ஆயிரம் வாங்கிக்க ரெண்டாயிரம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு மாதிரி தாவாதான் அண்ணாமலை பேசினார்ல, அப்போல்லாம் பொத்தி இருந்த பத்திரிகையாளர்கள் இன்றைக்கு விஜய் மீது தனிப்பட்ட முறையில் வந்து ஏதாவது கொடுத்த காசுக்காக வாங்கின பேமெண்ட்டுக்காக நீங்கள் இப்படி செய்கிறீங்களான்னு ஒரு கேள்வி எழுப்பப்படுதுல. ஏன்னா பெரும்பாலான நபர்கள் வந்து இன்றைக்கி திமுகவை சார்ந்து போயிட்டு விஜயோடைய நிகழ்வை, விஜயோடைய வருகையை நீங்கள் ஒரு அசம்பாவிதமாக மாற்றி இதன் மூலமாக இவர் வெளியில் போனாலே ஒரு அசம்பாவிதம் தான் நடக்கும், அதனால் இனிமேட்டு ரோட் ஷோவோ அது வந்து நடைபயணமோ அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி திமுக காரன் வந்து இது ஒரு வழக்காக கொண்டு போகிறதுக்காக திட்டமிட்டு அரங்கேற்றப்படுவது. இது பவுன்சர்ஸ் கை வைக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு எவன் கொடுத்தான்? நாட்டில் அடிக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு எவன் கொடுத்தான்? பத்திரிகையாரனுக்கு செய்தி எடுக்கிறது தான் வேலை, அவங்க கூட போய் சண்டை போட்டு அடிக்கிறது உனக்கு வேலை கிடையாது, புரியுதுங்களா? ஒருவேளை பவுன்சர் உங்களை தள்ளி இருந்தாக்கா நீங்கள் போய் காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா, போய் அடிச்சுப்பீங்களா? இப்போ பதிலுக்கு அதுதான் சொல்கிறேன்ல, இந்த திமிரு இந்த மாதிரியான செயல்பாடுகள் உங்களை யார் செய்ய வைத்தது, எதனால் செஞ்சீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ இயற்கையாக உங்களுக்கு புரிகிறது, விஜய் அவர்களை திட்டமிட்டு அசிங்கப்படுத்துவதும் களங்கப்படுத்துவதற்குமான தொடர்ச்சியான வேலைகளை இப்போ செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
யாரு?
யார் செய்வா? திமுகவை தவிர்த்து யார் செய்ய முடியும்? இதில் கூடுதலாக விஜயை டார்கெட் செய்வது எப்படி கோவணன் வச்சு டார்கெட் செய்கிறாங்களோ அதே மாதிரி இப்போ ரெண்டு நாளாக வந்து என்ன டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கானுங்க.
உங்களையா?
ஆமாம், பார்த்தீங்களா?
ட்விட்டரில்.
ட்விட்டரில் ஊடகங்களில் என்ன டார்கெட் பண்ணி விஜய் டார்கெட் பண்ணது எதிரியாக இருக்கலாம், ஆனால் என்ன டார்கெட் பண்ணுறது எதிரியாக துரோகியான்றது கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்னு வச்சுங்க. ஏன்னா இதை உள்ளே இருக்கிறவனே இந்த வேலையை செய்கிறானா வெளியிலேருந்து செய்ய வைக்கிறானான்னு ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ளே இருக்கவன் தான் எவனோ செய்கிற மாதிரி தெரியுது, நான் பார்த்துக்கிறேன், இது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பதிவு போட்டேன் நேற்று, ராசா பேசிட்டு இருக்கும்போது லைட்டு கீழே விழுந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு போட்டேன், இனிமேட்டு திமுக காரனுக்கு அடிதாண்டி, ஆட்சி வேணால் உங்கள் பக்கம் இருக்கலாம், ஆண்டவன் விஜயின் பக்கம்னு சொல்லி.
ஆமாம், மயிலாடுதுறை.
அதற்கான அர்த்தம் என்னன்னாக்கா இயற்கையே வந்து உங்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன்னா மக்கள் வந்து என்றைக்கு ஒரு ஆட்சி வந்து மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக போகிறதோ பல பல நேரங்களில் இயற்கை வந்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவதை நம்ம பார்க்க முடியும் வரலாறு. அதைத்தான் பதிவு செஞ்சேன். ஆனால் இதற்கு போடுறான், உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா, உனக்கெல்லாம் இது இருக்குதா, ராசா மீது லைட்டு விழுந்தது ஒரு விபத்து, அதை வந்து நீங்கள் இப்படி போடலாமா அப்படின்ட்டு நான் கேட்குறேன்டா. டேய், திமுக ஆட்சியில் எவ்வளவு மோசமான எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கிறது, எவ்வளவு மக்களுடைய உயிர்கள் காவு வாங்கப்பட்டிருக்கிறது. பெருவெள்ளத்தில் கொடுத்த காசு நாலாயிரம் கோடி வாங்கி நக்கிட்டு போயிட்டு நாலாயிரம் கோடியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருவெள்ளத்தில் மக்கள் வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் நின்றுக்கிட்டு இருந்தான்ல, அன்றைக்கி எவன்டா பேசுனீங்க? விஜய் குறித்து தனிப்பட்ட முறையில் கேவலமாக பேசிகிட்டு இருக்கான் ஒரு அமைச்சர். டிவிக்கு என்ன த்ரிஷா கீர்த்தி சுரேஷ்னு ஒரு அமைச்சரே பேசிகிட்டு இருக்கிறான். அப்போல்லாம் ஏன்டா பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க? தனிப்பட்ட முறையில் கோவலனை வச்சு இவ்வளோ கேவலமாக பேசுறீங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வச்சு கேவலமாக பேசுறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கட்சியில் கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இந்த ஆட்சியில் கள்ளசாராயம் மரணம் நடந்தது பேசுனீங்களா? இந்த ஆட்சியில் ஒன்றுக்கு ரெண்டு முறை நடந்துச்சு. நல்ல தண்ணியை குடித்தான், அதில் சாக்கடை கலந்து செத்து போயிட்டான், அதை பற்றி நீங்கள் பேசலை. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கள்ளசாராயம் சார் தண்ணியில் வந்து மலம் கலக்கப்பட்டது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள், பெண்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு அநீதிகள் இழைக்கப்படுகிறது, எத்தனை நபர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா எங்கே சாதாரணமாக வந்து ஒரு இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் வந்து காவு கொடுக்கப்படுகிறதுன்னு சொன்னப்பட்ட ஜவஹர் அலியிலிருந்து பல நபர்கள் கொல்லப்படுகிறார்கள். இன்றைக்கி மூத்த ஐஏஎஸ் அதிகாரி, முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி சகாயம் என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்கிறாரு. அவருக்கு கொடுத்த பாதுகாப்பை விலக்கி வச்சு தமிழ்நாடு அரசு, புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த அதனால நீதிமன்றத்தில் ஆஜராகலை. இன்றைக்கி நீதிபதி
இதுவும் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய விஷயமும் ஒரே மாதிரியா இருக்கிற மாதிரி இல்லை சார். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அந்த துப்பாக்கி வந்து அவருடைய படுகொலை நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து காவல்துறையினர்கிட்ட தான் இருந்தது. அதை வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் ரிலீஸ் பண்ணலை. இப்போ இவருக்கு வந்து அச்சுறுத்தல் இருந்து இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பாதுகாப்பு கொடுக்கல.
நீதிபதி இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது குறித்து நீதிபதி கேள்வி இருக்கிறார், எதற்காக அவருக்கு வந்து இவ்வளவு பெரிய கிரேனைட் முறைகேடை கொண்டு வந்த வெளியில் கொண்டு வந்த நபருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்ன பிறகும் பாதுகாப்பை ஏன் திரும்பி வாங்கினீங்கன்னப்போ, நீங்கள் வந்து ஸ்டாலினுக்கு பிஎஸ்ஓவாக இருந்த நபரும் கொலை செய்யப்படுகிறார், இன்னொரு நபர் என்னை கொலை செஞ்சிருவான்னு வீடியோ போட்டும் கொலை செய்கிறாங்க. இப்போ இவரும் அதே மாதிரி என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்றாங்க. அப்போது இவ்வளவு நபர்களை கொன்று குவித்து இன்றைக்கு சாமானியர்லேருந்து எல்லாரும் வந்து நடுரோட்டில் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருக்க ஒரு மாற்றுத்திறனாளி போராடுறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மெரினா பீச்சில் வந்து ஏர் ஷோ நடத்துனானுங்க, புரியுதுங்களா? தண்ணி குடிக்காமல் அஞ்சு பேரை சாவடிச்சானுங்க, புரியுதுங்களா? எவ்வளவு ஒரு மோசமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் ஒருத்தன் பேசலை, ஒருத்தன் பொங்கலை. நீங்கள் விஜய் குறித்து பேசினப்ப பொங்கியிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன்டா. நீங்கள் விஜய் குறித்து தனிப்பட்ட முறையில் பேச வச்சப்பெல்லாம் சொந்த கட்சியில் இருக்க பல நபர்களுமே கம்முன்னு இருந்துட்டு இன்றைக்கி அவன்லாம் என்னை பற்றி பேசுறதுக்கான ஒரு விஷயத்த உள்ளேருந்து எவனோ ஒருத்தன் ஆரம்பிச்சு விட்டுருக்கிறான். அது எனக்கு தெரியுது, அவன் திமுகவுடையோ இல்லை பிஜேபியோட டைப்பில் தான் நிச்சயமாக இருப்பான். அவன் யாருன்னு எடுத்துகிட்டு அவனோட முகத்திலே கிழிக்கிறேன் கூடிய சீக்கிரம், புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பேசணும். நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு நிகழ்வு ராசாக்கு இங்கே பெருசாக எந்த விபத்தும் ஏற்படலை, இயற்கை உங்களுக்கு எதிராக செயல்படுகிறன்றதை நம்ம சொன்னோம். அதுக்கே நீ இவ்வளோ வரைஞ்சு கட்டிட்டு யோக்கியஸ்த மாதிரி வரேனாக்கா இவ்வளவு அவதூறுகளை விஜய் வச்சு பேச வச்சிங்களே, அப்போல்லாம் எங்கடா போயிருந்தீங்க? வாயில் என்ன வச்சுட்டு உட்காந்தீங்க? அப்போல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நாங்கள் பொத்திட்டு போனோம், அப்படி தானே?
விஜய் அமைதியாருன்னு சொல்கிறதுனால தான் அத்தனை தம்பிகளும் தங்கைகளும் அமைதியாக இருக்கானுங்க. இல்லாட்டி அவங்க உங்களை என்ன பிரித்து மேறதுக்கு பத்து நிமிஷம் ஆகாது. உங்களை விட அவங்களுக்கு பேசவும் தெரியும், செய்யவும் தெரியுன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ அவதூறுகளாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலேருந்து பாடகரை வச்சு பாட வச்சு இப்போ சமீபமாக இன்னொருத்தரை வச்சு பேச வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
பாடநூல் கழக தலைவர் லியோனி அவர்கள், பாடநூல் கழகம்
என்ன கழகம்? கலைஞர் எழுதின பாடத்தை இப்போ பாடத்தை கலைஞர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு தெரியுமா? அதோடைய கழகத்துக்கு தலைவராக இருக்காரான்னு தெரியல. இந்த வான்கோழி நச்சுக்கணும்ட்டு லியோனி ஒரு பொது மேடைகளில் பேசுகிறார். அந்த இது அதை பார்த்தீங்களா?
TVK TVK.
Rajmohan அவர்கள், அந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் டிவிகே டிவிகேன்னு சொல்கிறாரு. எல்லாருமே உடனே தொண்டர்கள் டிவிகே டிவிகேன்றான். எனக்கு டிவிகே டிவிகே தான் கேட்டுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டிவிகே டிவிகே தான்டா நீங்கள் லாய்க்குன்றாரு. அப்போ எவ்வளோ எகத்தாலும் உனக்கு? ஆ சரிப்பா, உனக்கு அப்படி கேட்டுச்சுல, எனக்கு எப்படி கேட்டுச்சு தெரியுமா? dmk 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 டிஎம்கேன்னு ஒன்று dmk டிஎம்கேன்னு தான் எனக்கு கேட்டுச்சு. புரியுதுங்களா? ஒரு டீயை கூட சாமானியனை குடிக்க விடாமல் அதையும் பிடுங்கி திருட்டுத்தனமாக திங்கி எவனையுமே வாழ விடாமல் செய்கிறவன் தான்டா நீங்கள் திமுகன்றது எனக்கு கேட்டுச்சு. இதுக்கு என்ன சொல்லுவேன் இப்போ நீ? அப்போ இனிமேட்டு டிஎம்கேனா திருட்டு பையன் சொல்லிட்டு நாங்கள் வெளிப்படையாக சொன்னாக்கா ஒத்துப்பியா? நீதிமன்றம் பல பேரை சொல்லிக்கிட்டு இருக்கு, புரியுதுங்களா? அமைச்சர் பெருமக்களை வந்து அமைச்சர் பதவியிலேருந்து நீதிமன்றம் பிடுங்கிட்டு இருக்கு. உங்கள் வண்டவாளம் என்னன்னு கொஞ்ச நாளில் தெரிஞ்சிடும். நீங்கள் யோக்கியஸ்த மாதிரி பேசுறது, தனிப்பட்ட முறையில் என்னை தாக்கணும்னு நினைக்கிறது, தனிப்பட்ட முறையில் விஜயை தாக்கணும்னு நினைக்கிறது, அட்ரஸ் இருந்தால் குர்றா போடுறாங்களா? நான் பதிவுகள் பெருசாக கமெண்ட் படிக்கிறதுல பார்த்துட்டு சொன்னாங்க. ஏன்டா அட்ரஸ் தெரிஞ்ச எனக்கு என்ன பொண்ணா கொடுக்க போகிற? ஆ அப்படியே கொடுத்தாலும் உன் வீட்டிலேருந்து எடுக்கிறதா இல்லை. நீ நாகரீகமாக இருந்தால் நாங்கள் நாகரீகமாக இருக்கோம், புரியுதா? நீ அதை தாண்டி ஏதாவது செய்ய நினச்சி வச்சுக்க, உங்கள் ஒப்பனுக்கு ஒப்பெல்லாம் பார்த்துட்டு தான் அரசியலுக்குள்ளே இருந்துட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்கள் பணிக்காக மக்களோட மக்களாக நின்று செய்கிறோம். அதே சமயத்தில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் விஜயோட பொது வாழ்க்கையை பற்றி பேசாமல் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசி அசிங்கப்படுத்தி களங்கப்படுத்தி அதுக்கு எதனாலும் செய்யலாம்னு திமுக நினச்சேனாக்கா, அது திமுக காரன் செஞ்சாலும் சரி, டிவிகேல உள்ளேருந்து சில பேரை வேலை செஞ்சாலும் சரி, செருப்படி கன்ஃபார்மாக விழுகும். திரும்பவும் சொல்கிறேன், விஜய்க்கு எதிராக டிவிகேக்கு உள்ளேயே இருந்துக்கிட்டு எவனாவது மேல்மட்டத்தில் உட்காந்துட்டு செஞ்சாலும் சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திமுக சைடில் இருந்து செஞ்சாலும் சரி, உங்களை என்ன பண்ணணும், எதிர்கொள்ளணும், எப்படி பண்ணணும்னு எல்லாமே எங்களுக்கு தெரியும், புரியுதா? உனக்கு மட்டும்தான் இங்கேருந்து எல்லா உளவுத்துறை, ஐஎஸ் அங்கே இங்கெல்லாம் கர எல்லாமே ஆள் இருக்குன்னு நினைக்காத. எங்களுக்கும் எல்லாத்துலேயும் இருக்குது. எடுத்தோன்னு வச்சுக்க, ரூட்லேருந்து எடுத்தோம்னாக்கா நாரி பேர் உன் பொழப்பு, ஜாக்கிரதையாக இருந்துக்கு.
ஓகே, நேற்று வந்து நீட் தேர்வு தமிழகத்தில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஆட்சி ஆரம்பித்த நாலாவது நீட் தேர்வு. இந்த நீட் தேர்வு பல எதிர்ப்புகள் அரசியல் பிரமுகர்கள் மத்தியில். ஆனால் என்ன எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறது வந்து வருடம் வருடம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்கு வந்து ஒரு விடிவு அப்படிங்கிறது வந்து இன்னமுமே கிடைக்கல. இன்னும் சொல்ல போனால் தாலியை கலட்டி வச்சுட்டு எக்ஸாம் சென்டருக்குள்ளே வாங்க அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து அமைச்சர் மாசு அவர்கள்ட்ட கேட்கும்போது இது வந்து ஒரு துர்பாக்கியமான ஒரு சம்பவமாக தான் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற, தாலியை கலட்டி வச்சுட்டு எக்ஸாம் சென்டருக்குள்ளே போனது.
எது நீங்கள் ஆட்சியில் இருக்கிறதா? திமுக ஆட்சியில் இருக்கிறது துர்கா துர் துர்பாக்கியமாக தான் நம்மளும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னாக்கா திமுக காரனுக்கு உள்ளபடி உங்களுக்கு அந்த மாணவ பிள்ளைகள் மேலே அக்கறை இருந்திருந்தாக்கா நீங்கள் ஏற்கனவே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நீட்டை மொத காலத்தில் ஒழிச்சிருவோம் கிழிச்சிருவோம்னு சொன்னீங்க இல்லையா? அதை செய்யறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லைல்ல. அந்த மாணவ பிள்ளைகள் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி அங்கங்கே எல்லா சென்டருக்கு வெளியில் ஒரு சாமியானை போட்டு பத்து ஆசிரியர்கள், பத்து திமுககாரன் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் டிஷர்ட்ஸு, கொஞ்சம் வாட்டர் பாட்டில், அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு நெறிமுறைப்படுத்த வேண்டிய வேலையை ஏன் செய்யலை? எலெக்ஷனை மட்டும் பூத் கமிட்டியில் ஆள் உட்கார வச்சு எல்லா வேலையும் பார்க்குற நீ தானே பொய்யான வாக்குறுதி கொடுத்த, நீ தானே அதை செஞ்சுருக்கணும். சரி, இதை தாண்டி ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் என் மாணவ பிள்ளைகளை நீங்கள் இப்படி அலங்கோலப்படுத்துவதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு ஏன் சொல்லலை? தம்பி, நீங்கள் தாலியை காட்டினா பட்டனை காட்டினா என்னென்னமோ செஞ்சான், கொலுசு மூக்குத்திலலாம் விட்டுருக்குமா, தம்மா துண்டு மூக்குத்தில எவ்வளோ அட்வான்ஸாக யோசிக்கிறானுங்க பாரு. இதில் கூடுதலான ஒரு கேவலமான விஷயம் என்னன்னாக்கா, காதில் தாய்ச்ச வச்சு அடிச்சு அடிச்சு பார்த்தாங்க பார்த்தீங்களா, காதுக்குள்ளே பிட்டு வச்சுட்டு போயிடுவான். நாம எனக்கு என்ன வேதனைனா, உனக்கு ஓட்டை இருக்கிறதுலாம் வச்சு பிட்டு வைப்பானா, நவதோரம் இருக்குது எல்லா இடத்துலையும் செக் பண்ணுவேடா கேட்குறேன். அடுத்த வாட்டி என்ன சொல்லுவீங்க? கோமணம் கட்டு வர சொல்லுவீங்களா எக்ஸாம்பிள் இதை வாங்கன்ட்டு ஃபுல்லாக? இது எவ்வளோ ஒரு மோசமான நிலை போயிட்டுருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். மாணவ பிள்ளைகள் மீது இப்படி உளவியல் ரீதியான ஒரு தாக்குதலை ஏற்படுத்துவதற்கு இப்படி செஞ்சு அவங்களை எக்ஸாம் ஹாலுக்கு அனுப்புறதுன்றது எவ்வளோ உச்சபட்ச கேவலம் தெரியுமா? இந்த ஆட்சி அதிகாரம் எல்லாமே வச்சுட்டு இருக்க முதலமைச்சர் மௌனமாக கடந்து போய் இந்த விஷயத்தை போகக்கூடாது. நீங்கள் ஒரு மாநிலத்துடைய நலனுக்காக எந்த விஷயத்தை வேணாலும் எப்படி வேணாலும் போராட்ட வடிவமாக மாற்றலாம். இந்த மாணவ பிள்ளைகளை இப்படி செய்வதை அனுமதிக்க மாட்டேன். நீ போராட்டத்தில் நீ தான் இறங்கிடணும் முதல்ல உங்கள் கட்சிக்காரனை வச்சுட்டு, புரியுதுங்களா? விஜய் எதிர்க்கிறது உன் வேலை கிடையாது, புரியுதுங்களா? விஜய் வந்து நீ வந்து எலெக்ஷன் வரும்போது பார்த்துக்க, இன்னைக்கு இந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணுமா இல்லையா? அதை விட்டுட்டு இதை செய்யாமல் இப்படி கடந்து போறீங்களே, இதான் சொல்றேன்ல, இந்த ஆட்சி முறையை ஒழிக்கணும். இதற்கு வந்து இதே மாதிரி வந்து இந்த பிஜேபி சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குனாக்கா, அவர்கள் மாணவ பிள்ளைகள் மீது ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்கனாக்கா அவர்களுக்கும் தமிழ்நாட்டில் இடம் கிடையாது என்பதை வந்து பட்டவர்த்தமாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பிஜேபி ஆதரித்து பேசக்கூடிய மதுரை ஆதீனம் இன்னைக்கு ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கிறாரு, என்னை கொலை செய்ய பார்க்கிறார்கள்.
அது சிசிடிவியில் தெரிஞ்சிருச்சு இப்போ அப்படின்ட்டு நியூஸ் வந்திருக்கு.
அதுதான் சொல்கிறேன், நீ வந்து என்னன்னு சொன்ன, கொலை முயற்சியில் என்னன்னு சொல்கிற?
கொலை முயற்சி.
இஸ்லாமியர்கள் என்னை கொலை செய்ய பார்த்தாங்க, தாடி வச்சுட்டு வந்தான், தொப்பி வச்சுட்டு வந்தான், நீ வந்து ஒரு கலவரத்தை உண்டாக பார்க்குற, நீ ஆர் என் ரவி ஆதரிக்கும் போது நினச்சேன் நான். இன்னொன்று விஷயம் தெரியுங்களா, விஜய்க்கு எதிராக இருந்தாலும் பேசினாலும் தான், விஜய்க்கு எதிராக பேசி ஏற்கனவே விளக்கு மத்தடி வாங்கியிருக்கிறாரு, புரியுதுங்களா? வலைதளங்களை வச்சு பசங்க செஞ்சானுங்க. இன்றைக்கு வந்து ஒரு சமூகத்திற்குள்ள இன்றைக்கு வந்து ஒரு பிளவாடக்கூடிய வேலையை வட மாநிலங்கள் இருப்பது போல வந்து இங்கேயும் அரங்கேற்றம் செய்வதற்காக நீ மோடியை புகழ்ந்து பேசி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ரவியை புகழ்ந்து பேசி, இப்படி ஒரு நல்லாட்சி இல்லை, இது போன்ற ஒரு நபரை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லும் போதே டவுட் வந்துச்சு. இன்றைக்கி என்னடானாக்கா ஒரு மதவாத பிரச்சனையை ஒரு மதகுருவிடமிருந்து தொடங்குவதற்கான வேலையை இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள் பொழுது இன்றைக்கு அவர் மீது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல இஸ்லாமிய அமைப்புகள் அவர் மீது வந்து இன்றைக்கி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பொழுது திமுக திராணி உள்ள திமுக தூக்கந்தால ஏன் தெரியுமா சொல்கிறேன், ஜெயலலிதா யாரை தூக்குனாங்க? சங்கராச்சாரியவே தூக்குனாங்க. அப்போது மதுரை ஆதீனத்தை திமுக உள்ளபடி உனக்கு திராணி இருக்குனாக்கா தூக்கி உள்ள வை. இந்த மதவாத மத ரீதியாக தமிழ்நாட்டுக்குள்ள பிளவாடக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள், பெரியாரை நீங்கள் தூக்கி பிடித்தது உண்மை என்றால், பெரியாரின் வழியில் வந்த பிள்ளைகள் நீங்கள் என்றால் தூக்குங்க, ஆதீனத்தை கைது பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க. குறிப்பாக அந்த டிரைவரையும் சேர்த்து, அவன் தான் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டான், இடிச்சாங்கெல்லாம் கார் நிலை குலைஞ்சிருச்சான், தொப்பி வச்சானா, அவன் பார்த்தானா, எவ்வளோ கதை சொன்னான். ரெண்டு பேரையும் தூக்கு.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.